கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூற்றி பனிரெண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். என்னை தவிர தேவன் இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவர்களில் அநேகர் வேறு விதமாய் போய்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை தவிர நீ வேறு எங்கும் போக வேண்டாம், நான் தான் உன் மீட்பர், நான் தான் உன் மீட்பர், உன்னை மீட்டெடுக்க என்னால் மாத்திரம் முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ வழி தவறி போய்விடாதே, திசை மாறி போய்விடாதே, இயேசுவை நோக்கிப்பார், நீ பிரகாசமடைய போகிறாய். ஹல்லேலூயா. உன்னை உருவாக்கினவர், உன்னை உண்டாக்கினவர், உன்னை மீட்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் கிறிஸ்தவத்திலே வழி தவறி ஹல்லேலூயா வேறு விதமான வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வார்த்தை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர உன்னை யாராலும் ஆசீர்வதிக்க முடியாது என்று கர்த்தர் சொல்கிறார். மகளே, மகனே, ஆண்டவரை மாத்திரம் பார், அவரை மாத்திரம் தொழுதுகொள், ஆவியோடும் உண்மையோடும் தொழுதுகொள். ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்வார். உனக்காகத்தான் இந்த செய்தி மகளே, உனக்காகத்தான் செய்தி மகனே, உன்னை தேடி வருகிறது. உன்னை மீட்டெடுத்த ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.